அதிக நேரம் நானும் பேச விரும்பவில்லை. ஏன்னா இவ்வளவு தாய்மார்கள் இருக்கீங்க. நீங்கள் எல்லாம் போய் வீட்டுக்கு போய் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. வீட்டில் இருந்தால் டிவி பார்த்துருக்கலாமே, டிவி உங்கள் வீட்டுக்காரெல்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுதாங்க திராவிடம், அதுதான் மாற்றம். ஆணும் பெண்ணும் சமம். மூன்றாம் பாலினம், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் தான், எல்லாரும் அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த திருநங்கைகளுக்கு மொத்தம் ஐயாயிரம் பேர் இருக்கிற அந்த திருநங்கைகளுக்கு கூட முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் இனிமே அங்கே போய் கையேந்தி நிற்க வேண்டாமா, உங்களுக்கும் வேலை உண்டு என்று சொல்லி அவர்களையும் வேலையிலே நியமித்திருக்கிற முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் எல்லோருக்கும் இடஒதுக்கீடு படிக்கிறதுல வேலை வாய்ப்பில் எல்லாம் கொடுக்குறாரு. இங்கே நண்பர் ஒருத்தர் பேசும்போது சொல்லிட்டு இருந்தார், நாற்பதாயிரம் பேருக்கு அரசு வேலை வாய்ப்புகள் இந்த ஆண்டு கொடுக்கப்படும். படிக்கிறவங்களாம் எதுக்கு படிக்கிறோம்? பெரும்பாலும் வேலை. அது மட்டும் இல்லை, மகளிருக்கு சுய தொழில் ஆரம்பிப்பதற்கும் இதில் வாய்ப்பு. சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கலாம். அந்த தொழில் ஆரம்பிப்பதற்கும் இதில் நிதி கொடுக்குறார். ஆக நிதிநிலை அறிக்கையிலும் நல்லா செஞ்சிருக்கிறோம். இதெல்லாம் ஒன்றிய அரசு நம்மை தடுத்து நிறுத்த பார்க்கிறது, நிதியை கொடுக்காம ஏமாற்ற பார்க்கிறது. அதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதற்காகத்தான் இந்த பொதுக்கூட்டம் வந்திருக்கிற தாய்மார்களே, நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயம் நிறைய பேர் அமெரிக்கா, ரஷ்யா அந்த மாதிரி வெளிநாடுகளுக்கும் போகிறாங்க, வெளி மாநிலங்களுக்கும் போகிறாங்க. அந்த மாதிரி போகிறாங்கன்னா அவங்களுக்கு எந்த மொழி தெரிஞ்சிருக்கணும்? ஆங்கிலம். நமக்கு வீட்டில் தாய்மொழி தமிழ், வெளிநாடுகளிலே மக்களோடு பழகுவதற்கு ஆங்கிலம். இந்த இருமொழி கொள்கை, அதுதான் ரெண்டு மொழி இருந்தால் போதுங்கிறது. இந்த ரெண்டு மொழி படிக்கணும். அது அண்ணா, பேரறிஞர் அண்ணா இருக்கிற பொழுதுதான் இந்த இருமொழி கொள்கையை சட்டமாக்கினார். அந்த இருமொழி கொள்கையை சட்டமாக்கினார் என்று சொன்னால் அவர் ஒரு உதாரணம் சொன்னார். ஏன் ரெண்டு மொழி? அப்பயே என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்திய திணிக்க பார்த்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல இந்தியை கொண்டாந்து இந்தி படித்து அதில் பாஸ் பண்ணாதான் நீங்கள் மேலே போகலான்னு. எத்தனை பேர் ஹிந்தி படித்து பாஸ் பண்ணுவோம்? முப்பத்தி ஏழு. அதை எதிர்த்தவர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் எல்லாம் எதிர்த்தாங்க. அந்த முப்பத்தி ஏழுலே வருகிற பொழுது முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டில் தலைவர் கலைஞருக்கு பதினான்கு வயசு, பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தார் திருவாரூரில். அப்போ தான் அவர் மாணவர்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் ஒரு போர்க்குரலை எழுப்பினார். ஏ ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இது அல்லவே என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலேயே அந்த இந்தி மொழியை கட்டாயமாக திணிக்கப்படுவதை எதிர்த்தவர். அப்பதான் தாளமுத்து நடராஜன் என்ற இருவரும் சிறையிலேயே உயிர் நீத்தார்கள்.
அது சரின்னு அப்போ கொஞ்சம் வந்து நான் பண்ணிக்கிட்டாங்க ஆங்கிலேயர் காலத்தில் இருந்து. அதில் பாஸ் பண்ணாதான் அடுத்த வகுப்புக்கு போகலாம். அதை எதிர்த்து போராட்டம் நடந்தது. இந்தி திணிக்காதே, வேண்டுங்கிறவன் படிக்கட்டும், எங்களுக்கு ஒன்றும் இந்தி மேலே சண்டை கிடையாது, யார் வேணுமா படிக்கட்டும். ஆனால் இந்தியை திணிச்சு இதில் படித்து நீ பாஸ் பண்ணாதான்னு சொன்னால் என்ன ஆகும்? இப்போ இந்த இங்கிலீஷும் தமிழையும் படிக்கிறதுக்கே எவ்வளவோ கஷ்டமாக இருக்குது இல்லையா? ரொம்ப பேர் ஏன் படிக்கிறதா இந்த இங்கிலீஷ் படிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டே ரொம்ப பேர் படிக்கிறது இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதனால் mummozhi இந்தியும் நீங்கள் கட்டாயம் படித்தால்தான் அப்படின்றான். என்னத்துக்கு இந்தி? அதுக்கு தான் அண்ணா அப்பயே ஒரு உதாரணம் சொன்னார். அதுவும் மங்களம்பேட்டை வந்து கழகத்தினுடைய கோட்டையாக இருக்கிற இடம். இந்த படிக்கிற மாணவ மாணவிகள்லாம் நிறைய தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம். அதுக்காக தான் இருமொழி கொள்கை, ரெண்டு மொழி போதும். நாம் தாய்மொழி ஆங்கிலம், அதைத்தாம சொல்கிறோம். இப்போ என்ன பண்ணுறான் ஒன்றிய அரசு, நீ ஹிந்தி படித்தாதான் உனக்கு வேலை, ஹிந்தி கட்டாயம் படிக்கணுங்கிறான். அதில் புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்றை கொண்டாந்து புகுத்துறான். அதில் என்ன சொல்கிறான் தெரியுமா? இப்போ எங்கள் ரொம்ப பேர் அந்த காலத்தில் எஸ்எல்சி படித்தவர் இருப்பார். அப்போ இஎஸ்எல்சின்னு இருந்தது, எட்டாம் வகுப்புக்கு இஎஸ்எல்சி. அதில் பொதுத் தேர்வு எழுதணும். அந்த பொதுத் தேர்வு எழுதுனா அதுலேயே பாதி பேர், முக்கால்வாசி பேர் ஃபெயில் ஆகிட்டு வீட்டோட நின்றுவாங்க, அதுக்கு மேலே படிக்க மாட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறான் அந்த புதிய கல்விக் கொள்கையில், மூணாவது அஞ்சாவது எட்டாவது எல்லாத்துலேயும் தமிழ்நாட்டு அளவில் பொது தேர்வு எழுதணுமா? என்ன அவன் எழுதுனான்? முக்கால்வாசி பேர் மூணாவதுலேயே வீட்டுக்கு வந்துடுவான், அஞ்சாவதுலேயே வீட்டுக்கு வந்துடுவான், எட்டாவதை தாண்டியே படிக்க மாட்டான். ஏன்னா மூணாவது அஞ்சாவதுல சுமாராக படிக்கிறவங்க கூட மேல் படிப்பு போனால் பிரமாதமாக படிக்கிறாங்க, அது வளர்ச்சி. ஆனால் இதை சொல்கிறது தான் புதிய கொள்கை. அதனால தான் அது வேண்டாங்கிறோம். மூணு மொழியை படிக்கணும், ஹிந்தி கட்டாயமாக படிக்கணும், மூணாவது அஞ்சாவது எட்டாவதுல பொது தேர்வு எழுதணும். அரசு கலை கல்லூரிகளில் சேர்ந்தால் கூட பிஏ பிஎஸ்சிக்கு கூட நுழைவுத் தேர்வு நீங்கள் எழுதணும். இப்போ பிஏ பிஎஸ்சியில் என்ன பண்ணுறாங்க, ப்ளஸ் டூவில் எவ்வளோ மார்க் வாங்குறாங்கன்னு பார்த்து அந்த அடிப்படையில் தான் நம்ம பிஏ பிஎஸ்சியில் சேர்க்குறோம். இவன் என்ன சொல்கிறான், அரசு கலை கல்லூரியாக இருந்தாலும் எந்த கல்லூரியாக இருந்தாலும் பிஏ பிஎஸ்சிக்கும் நுழைவுத் தேர்வு எழுதி தான் போகணும். நீட்டுன்னு ஒன்று கொண்டாந்துக்கிறான் இல்லையா, நீட்டுறான் இல்லையா, அந்த மாதிரி கொண்டாடுறான். அதெல்லாம் வேண்டாங்கிறது தான் நம்முடைய கொள்கை. ஆகவே இந்த mummozhi கொள்கை திணிப்பதை விட்டு இருமொழி கொள்கையை நீங்கள் தமிழ்நாட்டிலே நிலைத்திருக்க செய்ய வேண்டும். பள்ளிக்கூடத்தில் கிளாஸில் மூணு மொழி நீ படித்தாதான் அடுத்து போகலாம் எப்படின்றது தவறு என்று சொல்வதுதான் இந்த தமிழ்நாட்டினுடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய நோக்கம். அவன் என்ன பண்ணுறான், அந்த மூணு மொழி படிக்காததுனால நமக்கு ஒன்றிய அரசாங்கம் கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை கூட நிறுத்திட்டான்.
அப்பதான் முதலமைச்சர் சொன்னார், நீ கல்வியை நிறுத்தினாலும் பரவாயில்லடா, இங்கே நம்ம கணேசன் நடத்தின இந்த கூட்டத்தில் தான் சொன்னார், நீ ரெண்டாயிரம் கோடி கொடுக்கறது நிறுத்த மட்டும் இல்லை, பத்தாயிரம் கோடியே கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் நாங்கள் இருமொழி கொள்கையை விட்டுத்தர மாட்டோம் என்று சொன்னவர் தளபதி. அந்த அடிப்படையில் தான் எல்லா மாநிலத்துக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, உத்தரப்பிரதேசத்தில் எண்பதுன்னு, அங்கேயும் எண்பத்தான் இருக்குன்னு சொல்லு, அதானே ரைட்டு. எங்களுக்கு முப்பத்தி ஒன்பதுன்னா அங்கேயும் எண்பத்தானே இருக்கணும். ஆனால் அவனுக்கு மட்டும் நூற்றி நாற்பது ஆயிடுமா, நமக்கு மட்டும் முப்பத்தி ஒன்பது தான் இருக்குமா? இது ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களாமா? ரொம்ப பேர் சொல்கிறான், இவன் என்னென்னமோ சொல்கிறான். அதுவும் annamalaiன்னு ஒருத்தர் வந்துக்கிறான் பாருங்க, தமிழ் மொழியும் தெரியாது, தமிழ்நாட்டை பற்றியும் தெரியாது. அவர் வந்து இப்போ பெரிய ரீல்லாம் விட்டுன்னு இருக்கார். அதனால தான் நாம் சொல்கிறோம், மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரிக்காத. இப்போ மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்கு. அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியில் முப்பத்தி ஒம்பது தொகுதி தமிழ்நாட்டிலேருந்து இருக்கு. அந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஒம்பது மூணில் முப்பத்தி ஒன்பதுங்கிறது எத்தனை சதவிகிதம்? இது கூட்டாட்சி, எல்லா மாநிலங்களும் சேர்ந்து ஒருங்கிணைந்து நடத்துகிற ஒரு ஆட்சி. இப்போ என்ன சொல்கிறான் அவன் வந்துக்கிறவன்? ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே ஒரே மொழி, இப்படிலாம் பேசிக்கிறார். நாங்கள் இப்போ நானும் கணேசெல்லாம் வரும்போது பெண்கள் வளர வேண்டும், பெண்கள் வளர்ந்தாதான் குடும்பம் வளரும். இதே தான் நாங்கள் ஓட்டுக்காக கேட்கல, ஓட்டுக்காக போட்ட நிதிநிலை அறிக்கை அல்ல, எல்லோருக்கும் எல்லாம். அதான் இந்த நிதிநிலை அறிக்கையினுடைய அடிப்படை தத்துவம். முதலமைச்சர் தளபதி மு க stalin அவர்கள் சொல்லி இருப்பது எல்லோருக்கும் எல்லாம். ஆனால் போட்ட நிதிநிலை அறிக்கை இல்லைம்மா, ஓட்டுக்காக போட்ட நிதிநிலை அறிக்கைன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு சலுகை கொடுத்துருக்காரு. மொத்தம் தமிழ்நாட்டில் பூரா மாற்றுத்திறனாளிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க? மேக்சிமம் அதிகபட்சமாக ஐயாயிரம் பேர் இருப்பாங்க. ஐயாயிரம் பேர் ஓட்டுக்காகவா அவங்களுக்கு சலுகை கொடுப்பார்? என்ன சொல்லியிருக்காரு அவரு? மாற்றுத்திறனாளிகள்லாம் நான் இந்த தோல் கேட்டுக்கிட்டு நின்று பாவம் அதுங்க கை நீட்டிட்டு நம்மளாம் காசு கொடுங்க சாப்பாடு கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கோம். மூன்றாம் பாலினம், திருநங்கைகள், மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் தான், எல்லாரும் அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த திருநங்கைகளுக்கு மொத்தம் ஐயாயிரம் பேர் இருக்கிற அந்த திருநங்கைகளுக்கு கூட முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு? நீங்கள் இனிமே அங்கே போய் கையேந்தி நிற்க வேண்டாமா, உங்களுக்கும் வேலை உண்டு என்று சொல்லி அவர்களையும் வேலையிலே நியமித்திருக்கிற முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர். திருநங்கைகள் மாற்றுத்திறனாளிகள் எல்லோருக்கும் இடஒதுக்கீடு படிக்கிறதுல வேலை வாய்ப்பில் எல்லாம் கொடுக்குறார். இங்கே நண்பர் ஒருத்தர் பேசும்போது சொல்லிட்டு இருந்தார், நாற்பதாயிரம் பேருக்கு அரசு வேலை வாய்ப்புகள் இந்த ஆண்டு கொடுக்கப்படும். படிக்கிறவங்களாம் எதுக்கு படிக்கிறோம்? பெரும்பாலும் வேலை. அது மட்டும் இல்லை, மகளிருக்கு சுய தொழில் ஆரம்பிப்பதற்கும் இதில் வாய்ப்பு. சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கலாம். அந்த தொழில் ஆரம்பிப்பதற்கும் இதில் நிதி கொடுக்குறாங்க. ஆக நிதிநிலை அறிக்கையில் நல்லா செஞ்சிருக்கோம். இதெல்லாம் ஒன்றிய அரசு நம்மை தடுத்து நிறுத்த பார்க்கிறது, நிதியை கொடுக்காம ஏமாற்ற பார்க்கிறது. அதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதற்காகத்தான் இந்த பொதுக்கூட்டம். வந்திருக்கிற தாய்மார்களே, நீங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமாக எங்களுக்கு தெரியும். எப்போ